ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புற்றுநோய்களுக்கான மருத்துவ நிதியுதவி திட்டம். இந்தியாவில் புற்றுநோய் ஏன் வருதுன்னே தெரியல. சைனி கேணி போட்டவங்களுக்கும் வருது, சிகரெட் போட்டவங்களுக்கும் வருது. ஆனால் இது எதுவுமே போடாத சின்ன குழந்தைகளுக்கும் வருது. இது வந்து மிகவும் எப்படி சொல்கிறது, ஏற்றுக்க முடியாத ஒரு செயல். அப்படி யாருக்காச்சும் அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த இது வந்துருச்சுன்னா அதுலேருந்து அவங்கள காப்பாற்றிக்கிறது இப்போ வந்து கொஞ்சம் சுலபமாக பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இந்தியாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் இலவசமாக குறைந்த செலவில் சிகிச்சை பெற பல அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அது என்னென்னு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ராஷ்ட்ரியா ஆரோக்கியா நிதி. போன வீடியோவில் பார்த்தோம்ல, பிலோ பாவர்ட்டி லைன் ஏழை மக்களுக்கு 25 லட்ச ரூபா வரைக்கும் இந்த திட்டத்துக்கான அமௌண்ட் வழங்கப்படுகிறது. ஆனால் இதை வந்து நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆகிய எய்ம்ஸு, ஜிப்மர், ரீஜனல் கேன்சர் இன்ஸ்டிடியூட் மருத்துவமனைகளில் ஹீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி, கேன்சர் சர்ஜரி பண்ண இந்த ரேன் நிதியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஆயுஷ்மான் பாரத் PMJAY நிறையா வீடியோ போட்டிருப்போம். ஆண்டுக்கு 5 லட்சம் வரை மருத்துவ காப்பீடு, மருத்துவமனைகளில் சேர்க்கை, சிகிச்சை, ஹீமோதெரப்பிக்கு ஏற்ப பல செலவுகளும் காப்பீட்டில் அடங்கும், கவர்மெண்ட் அண்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல். இன்னொன்று ரீஜனல் கேன்சர் இன்ஸ்டிடியூட் RCCன்னு சொல்லுவாங்க. இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 27 கேன்சர் சென்டர்களில் 50% முதல் 100% வரை அரசு உதவி. அதுக்கப்புறம் டாடா ட்ரஸ்ட் கேன்சர் ஃபண்டு இருக்குது, அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட் இருக்குது, டாடா மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, can kids foundation இருக்குது. இங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து புற்றுநோய்களுக்கு இலவச மருத்துவ நிதி உதவியும் உங்களுக்கான உயர்தர சிகிச்சையும் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுத்துறதுக்காண்டி இந்த திட்டங்கள்லாம் இருக்குது. ரேனு, PMJAY, RCC, Tata Trust, Adyar Cancer Institute, Tata Memorial Hospital and Can Kid Foundation. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.